Yes sir, இல்ல நான் சொல்றேன், நீங்க தான் படிச்சிட்டீங்கல்ல, அதுக்காக சொல்றேன் நான். ஒரு விஷயம் நான் படிக்கிற மாதிரி கேளுங்க, இல்லைன்னா எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். I direct the commandant CSF unit Madurai bench of Madras High Court to send a team of CSI personnel தான் போட்டிருக்கே தவிர கமாண்டன்ட் வந்து வரணும்னு போடல. ஸோ ஸ்பெஷல் பீப்புள் எல்லாம் வந்துட்டாங்க. கமாண்டன்ட் வரணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஒரே ஆர்டர் போர்ஷன் இதுதான்.
ஆர்டர் போர்ஷன்னா ஆர்டர்ல கையெழுத்தே இல்லாம ஆர்டர் போர்ஷன் சொல்றீங்க.
கையெழுத்து சார், இது
How come you are saying that? ஒரு நிமிஷம். Let me be clear.
அதான் பொறுப்பா
Let me be clear. There is a order.
order வந்து மொபைல டவுன்லோட் பண்ணுங்க, மொபைல் டவுன்லோட்
There is a order. Order copy இதெல்லாம்
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க, பேசுவாங்க.
பண்ணுங்க. என்னென்னலாம் நீங்க தடுக்க முடியுமோ நீங்க தடுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு பாயிண்ட் கிடைக்குமோ நீங்க பேசுங்க. நீங்க இதெல்லாம் என்ன ஒரு அநியாயமா இருக்குது. கோர்ட் ஆர்டர் நீங்க தான் இருந்தீங்க, உங்க போலீஸ் பர்சன் இருந்தாங்க, உங்க ஏஜி இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. இதுக்கு வந்து இவ்வளவு ஒரு ஹைகோர்ட் ஆர்டர் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க நீங்க. கையெழுத்து போட்டு தான் நீங்க எல்லாமே பண்ணுவீங்களா நீங்க? தமிழ்நாடு போலீஸ் QR கோடோட ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, அப்லோட் ஆயிடுச்சு, இப்பதான் அப்லோட் ஆயிருக்கு. நீங்க வந்து வேணா நம்பர் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். Your number I will share.
ஐபராஜ் ஆர்டர்
Sir அதுக்கு டைம் டிலே பண்ண வேண்டாம் சார், நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் சார். ஒரு தடவை உங்களுக்கு காமிச்சிட்டேன். இங்கே நின்று கூட்டத்தை காமிக்க வேணாம்.
ரைட், ஓகே, நீங்க சொல்லிட்டீங்க, நான் சொல்லிடுறேன்.
ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருக்கு. காமிச்சிட்டேன் சார். அதை அனுப்பிச்சு ஐபராஜ் சார் காமிச்சுடுங்க. என் நம்பர், அவர் நம்பர் என்கிட்ட இருக்கு.
Now collector has declared 144. Yes. Okay. Now collector has declared 144. 10:30, 1 minute, 1 minute, 1 minute.
எங்களுக்கு அதை பற்றியான எந்த knowledge இல்லை.
Tomorrow 10:30, appeal has gone by the parties. Appeal is pending and it is coming for tomorrow at 10:30. Chief Justice பார்த்துருக்காங்க, அவங்க கொடுத்தாங்க. ரெஜிஸ்டர் நீங்க இது பண்ணிக்கலாம். Let me complete. So now we are being not allowed.
For this reason we are not.
Yeah.
எங்களுக்கு அதை பற்றி எந்த ஆர்டரும் வரல.
As per the court, நீங்க ஆர்டர் கோர்ட் ஆர்டர் வாங்கி, ஒரு நிமிஷம், நீங்க கோர்ட் ஆர்டரோட வந்திருக்கீங்க.
unless உங்களுக்கே தெரியும், unless granting stay by the higher court or modification or
That's what 144, at what 144 is declared by the collector being the now.
when இது வந்து ஆர்டர் ஹைகோர்ட்ல போட்ட ஆர்டர் எத்தனை மணிக்கு?
எதா இருந்தாலும் சரி, now the collector has order,
144 5 பேரை தானே போக முடியாது, 5 பேர் தானே சேர்ந்துருக்க முடியாது.
collector has issue. இல்ல இல்ல, அது இது ரிலேட்டடா போக முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
லீவ் இல்லை.
அதனால
நீங்க அந்த ஆர்டர் தாங்க, அந்த ஆர்டர்
காப்பி பார்த்தீங்கன்னா நாங்க தான் நாளைக்கு தான் நாங்க டிசைட் பண்றோம். அவங்க கோர்ட் அப்பீல் பாருங்க, உனக்கு அனுப்பிவிடுறேன்.
இல்ல, அந்த ஆர்டர் காமிங்க, அந்த ஆர்டர் காமிங்க சார், எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க சார். ஏன்னா அதுல எங்க நீங்க இந்த மாதிரி மேல போக கூடாங்கிறதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்களா?
அப்படி பார்த்தா எதுவும் முடியாதுல்ல, போகக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல மேல போடக்கூடாங்கிறது போகக்கூடாது. 5 பேர் 144ஓட மீனிங் என்ன?
144 போட்டதே வந்து இந்த அசம்பிளி இங்க இல்லீகலா இருந்ததால இதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, 1 minute, 1 minute, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுக்காக சொல்லியிருக்காங்க.
இல்லீகலா தான் sir. We are the court order.
அதனால அவர் 144 போட்டிருக்காங்க.
Sir, with the court order sir.
இந்த ரெண்டு கண்டிஷன்னால அலோவ் பண்ண முடியாதுன்னு நாங்க சொல்றோம்.
Sir
காலையில வருது, எதா இருந்தாலும் court order மூலமா பார்த்தேன்.
sir நீங்க ஹைகோர்ட்டோட ஆர்டர்
கண்டெம்ட் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
இது கோர்ட் ஆர்டர், இது கோர்ட் ஆர்டர்.
கண்டெம்ட் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
நீங்க எல்லாரும் பேசுங்க, நீங்க எல்லாரும் பேசுங்க, எல்லாரும் போய் பேசுங்க.
ஏங்க போறீங்க, ஏங்க அருண் நீங்க நில்லுங்க, போருங்க சுபே, Arun போருங்க, Subbiah Subbiah ஒரு second, Subbiah ஒரு செகண்ட், நாளைக்கு அப்பீல் வருது, அதனால அது Subbiah ஒரு second, Subba Subbiah
Arun நில்லுங்க. Sir, 144 is only for crowd management, not against High Court order. You cannot avoid the execution of High Court order by
அவங்க
Subbiah தெரியும்,
implementing 144.
தமிழ்லே பேசுங்க, தமிழ்லயே உங்களுக்கு தெரியும்ல
சுப்பையா ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், நீங்க பேசுங்க ஐயா, கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்க ஆஃப் பண்ணாதான் நான் பேசுவேன்.
அருண் நீங்க பேசுங்க.
சார். நீங்க ஆஃப் பண்ணுங்க, நீங்க நிறைய வீடியோ இருக்கு,
சுப்பையா சொல்லு, சுப்பையா அதெல்லாம் விடுங்க விடுங்க.
Sir,
144ன்றது அங்க கூட்டத்துக்கு தான் போட்டிருக்காங்க. இது ஹைகோர்ட் ஆர்டர்ல வந்திருக்காங்க. நீங்க 4 பேர் அலோ பண்ணலாம்ல?
That's what collector has said to me, and as per his order, it is not allowed. You can see through the court. As you come through the court, your matter is again, the appeal is pending.
Unless set aside the order.
That is there, but considering the law and order situation right now, collector has given an order that is being a special order has been given from the Chief Justice to hear the case tomorrow at 10:30. You can refer the register also.
Sir, அது எங்களோட டியூட்டி கிடையாது. அது எங்க டியூட்டி கிடையாது.
எங்க duty, எங்க duty, எங்க duty, என்னுடைய duty.
We are having a court order. We are having a court order. 60 CSF person வந்திருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் மேல ட்ரஸ்ட் இல்ல, அதுதான் அதுக்கான காரணம்.
அவங்க கூட்டிட்டு போங்க.
எங்களுக்கு 60 போலீஸ் சிஎஸ்எஃப் பர்சன் வந்திருக்கிறாங்க. As per the court order, நீங்க சிஎஸ்எஃப் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கோர்ட் வந்து ஜுடிஷியல் ஆர்டர் இது. நீங்க வந்து உங்க பேர் ஒன் ஆஃப் the கண்டம்னர் இதுல.
இருக்கட்டும், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
சோ நீங்க பேஸ் பண்ணீங்க sir. You are also party.
இதுதான் வந்து
You are also party.
yeah, that is okay.
Hello. Ah sir. ஆமா ஆமா ஆமா. They said they have filed appeal. Appeal will be heard by tomorrow 10 a.m. So until hearing the appeal, you are not allowed. Even apart from that, the 144 also imposed by the collector. Their agenda வந்து அவங்களோட அஜெண்டா வந்து மேல போக விடக்கூடாது, அவ்வளவுதான். அதாவது ஹிந்து பீப்புள் வந்து அவங்க இவ்வளவு விரோதமா பாக்குறாங்க. ஈவன் ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்தும், ஈவன் வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தும், சிஎஸ்எஃப் வந்து கிட்டத்தட்ட 60 பேர் அங்க நிக்கிறாங்க. எல்லாரும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எகைன் வந்து முதல்ல சைன் இல்லைன்னு சொன்னாங்க. ஜட்ஜோட சைன் எங்கேன்னு கேட்டாங்க. நாங்கள் QR கோடோட வந்து ஆர்டர் காப்பி எடுத்து காமிச்சோம். அதுக்கும் வந்து டிசி சார் வந்து இனிகோ திவ்யன்கிற சார் வந்து அதில் சைன் இல்லை, சரி ஓகே நான் QR code இருந்தோம்னா உடனே கமிஷனர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, 144 ஆர்டர் போட்டாங்க கலெக்டர், யாரையும் அலோவ் பண்ண முடியாதுன்றாங்க. சரி அது மட்டும் இல்லை, நீங்கள் அப்பீல் நீங்கள் போய் ரிஜிஸ்டர்ட்ட வெரிஃபை பண்ணீங்க, நாளைக்கு அப்பீல் ஹியரிங் வருதுன்றாங்க. ஸோ கோர்ட்டோட ஆர்டருக்கு அவங்க ஒரு துளி கூட இங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. எஸ், தேர் அஜெண்டா, தேரோட அஜெண்டா, அது அஜெண்டா ப்ரீ அஜெண்டாவோட நிற்கிறாங்க போலீஸ் வாசல்ல. Thank you sir. We are going to proceed sir with the help of CSF.
எப்ப CSF எங்க கமாண்டன்ட், வேர் is commandant?
Commandant இல்ல, deputy commandant, deputy commander.
अब बुलाइए सर आप उनको, भाई साहब आप उनको बुलाइए आप इधर आने के लिए। उनके साथ हम लोग जाने के लिए तैयार है।
We are not allowing. If something is there, we are going to arrest you. Just please cooperate with us.
As per your wish, as your wish.
Yeah. Ah, CSF also. Put in there.
Court order நீங்க வந்து இவ்வளவு வெகமெண்டா, இவ்வளவு தமிழ்நாடுல இவ்வளவு ஒரு ஒஸ்டா இவ்வளவு பிஹேவ் பண்ணுவீங்க நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அல்ல, அது வந்து அப்பீல் இருக்குன்னு சொல்றோம், 144 போட்டிருக்குன்னு சொல்றோம். அப்புறம் then you are not
144 எப்ப போட்டீங்க நீங்க? நாங்க இங்கிருந்து ஹைகோர்ட்ல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் 144 போடுறீங்க.
whatever it is, 144 is declared.
அதுக்காக
See, you are mandated with the CSF protection of the High Court. Okay. This is a local law and order issue. It is mandated with the local police. So we have found out there is a law and order issues arising up because of this matter. So we collector has declared 144. Okay. So 144 is declared. We are not allowing because moreover the case has gone for an appeal by filed. It is coming for tomorrow at 10:30. So this has been briefed. Register also, Chief Justice, they briefed the Chief Justice also. They got an order also. So 10:30 they can refer with the register also. Time being, we are gone for an appeal. 140 was declared. Considering the law and order situation, it's not been allowed. So you cooperate with us. But we will see what once the appeal is cleared, whatever order is there, we will obey the order.
Sir, அப்பீலோட number என்ன?
Appeal number is not there.
எந்த கோர்ட்ல இருக்கு?
144 declared.
நீங்க IG
You cooperate with us, then otherwise we will be
sir, அந்த ஆர்டர் ஸ்டே கொடுங்க, stay இருக்குன்னு சொல்லுங்க.
sir, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
sir.
பொறுமா.
சார். நீங்க வந்து சாதாரண ஒரு லேமேன் கிடையாது, ஒரு கான்ஸ்டபிள் கிடையாது, ஐஜி ரேங்க்ல உள்ள ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸ்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லுங்க, நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
அதைத்தான் சார் நான் கேக்குறேன், அதை தான் நான் சொல்றேன், அதை தான் நான் சொல்றேன்.
நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோம். என்ன வேணுமோ ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
இப்ப ஒரு ரிட் அப்பீல் நம்பர் கிடையாது, எதுவுமே இல்ல. எப்படி நீங்க ஒரு ஏர்ல பேசுறீங்க?
144 144 is declared considering the law and order.
144 படிங்க, எல்லாருமே கேட்கட்டும்.
நீங்க கொடுத்துருங்க, படிங்க,
144ல
சார், மே ப்ளீஸ் சார், நான் கேட்கிறேன் சார், ஒரே நிமிஷம்.
படிக்க தெரியும், நீங்க படிங்க.
ஜிஆர்எஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு ஜஸ்டிஸ். அந்த ஆர்டருக்கு ஏதாவது இன்ட்ரீம் அவங்க ஏதாவது சிஜேக்கு மூவ் பண்ணி இன்ட்ரீம் ஏதாவது ஸ்டே வாங்கியிருக்காங்களா? இல்ல ஏதாவது நம்பர்ஸ் இருக்கா? ஒரு நிமிஷம். இல்ல 144 போட்டிருக்காங்கன்னா ஆஃப்டர் that போட்டு இந்த ஆர்டர் வந்து லைபிலிட்டி வராதுன்னு ஏதாவது அதுல இது இருக்கா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் சொல்றத சொல்லிட்டேன்.
எங்களுக்கு சிஏ ப்ரொடக்ஷனோட அங்க இருந்து வந்திருக்கோம்.
நான் சொல்றத சொல்லிட்டேன். நான் சொல்றத சொல்லிட்டேன்.
இல்ல நீங்க சொல்றதுனால ரிமாண்ட் பண்றதுனா ரிமாண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல
நான் சொல்றத சொல்லிட்டேன்.
சார். நான் என்ன சொன்னேனாக்கா ஆர்டர் இருக்கு கேட்கிறேன் சார், வித் ப்ரொடக்ஷனோட வந்திருக்கோம்.
இப்போ நாங்க அப்பீலுக்கு போயிருக்கோம்.
144னாக்கா 3 பேர் போட்டுமே, எங்களுக்கு பார்ட்டி போட்டோம், பெட்டிஷனர் போட்டு சார், வித் 2 பேர் போறோம்.
ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்கோங்க. அப்பீலுக்கு போயிருக்கோம்.
144 தானே, 3 பேர் போய் ஏத்தட்டு sir.
Allowed இல்லை, allowed இல்லை, allowed இல்லை.
Petitioner with 2 alone, right? நீங்க 144 தானே சொல்றீங்க, பெட்டிஷனர் வித் 2 அலோன் போட்டுமே, 144 அதான் ஏன் சார் அதெல்லாம் நீங்க 144 சொல்லிட்டீங்க
Not allowed, not allowed, not allowed. 144 only for this purpose.
இப்படி நிக்கிறதே கிடையாது.
Sir. நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் போக சொல்லிடுறேன், எல்லாத்தையும் போக சொல்லிடுறேன். Ramar Pandian with 2 alone, myself and Arun Saminathan, we will go and raise that lamp.
Not allowed.
ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ரைட்டிங் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லா வீடியோகிராஃப், எல்லா மீடியாவும் இருக்கு. எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்த கோர்ட் டைரக்ட் பண்ணதுக்கு அப்புறமும் ரைட்டிங் தான் பண்ணாங்க. சோ திங்ஸ் இங்க எப்படி டெவலப் ஆகும் தெரியும். லோக்கல் போலீஸ் ஸ்டேட் இதுதான். அப்பீலுக்கு நாங்க போயிருக்கோம்.
அவங்க என்ன சொல்றாங்க?
ஒரு நிமிஷம் சார், ஒன்னும் இல்ல. இன்னைக்கு இப்போ ஏஐஜி ரவீந்திரன் சென்னையில மென்ஷன் பண்ணதுக்கு சீஃப் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கேட்டுக்கோங்க, அப்படி கேட்டுக்கோங்க.
நீங்க கேளுங்க.
நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
அப்படி இல்லை, நான் கேட்டோம்.
கேட்டுட்டேன் சார்,
கேட்டு ரெஜிஸ்டர் கேட்டுங்க,
கேட்டுட்டோம் கேட்டோம்
நான் கேட்டுட்டேன் சார், நான் கேட்டுட்டேன் sir.
ரெஜிஸ்டர் கேட்டுங்க, Register
கேட்டோம் sir.
I have confirmed with that with the chief justice.
கேட்டுங்க. We are not allowing, we are not allowing.
Sir, it's a high court order sir.
Even வந்து sir ஹைகோர்ட்டோட
No, no problem, we'll face the college.
So you are prepared to face
ஆர்டரை ஒபே பண்ண வேண்டியது.
இல்ல, அதாவது ஏஏஜி கிட்ட கேட்டிருக்காங்க, ஏஏஜி கிட்ட கேட்டிருக்காங்க.
அவர் சொல்லிட்டாரு, நான் பாத்துக்கிறோன்ட்டாரு சார்.
sir, you
இல்ல இல்ல இத
ஏஏஜி
are prepared to face.
அது சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு.
என்கிட்ட பேசினாரு. இப்ப 10:30 10:30
ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ண முடியாது.
நாங்க வந்து கண்டம்ட்ட ஃபேஸ் பண்ணிக்கிறோம், அது எங்களோட வேலைன்ட்டாரு சார்.
10:30க்கு சொல்லியிருக்காங்க.
இப்ப கோவில தான் வந்து தீபம் ஏத்த சொன்னாங்க ஹைகோர்ட். கோவில் வந்து ரிட் அப்பீல் ஃபைல் பண்ணாங்க, கரெக்டா இன்னைக்கு ஃபைல் பண்ணாங்க. பட் ஆனா அந்த கேஸ் நம்பரே ஆகல. இன்னைக்கு ரிட்டனும் ஆயிடுச்சு செக்ஷன்ல நம்பர் கூட அவங்க வந்து ப்ராப்பரா மெயின் நம்பர் வாங்கல. இந்த சூழ்நிலையில தான் கோர்ட்டோட ஆர்டர் ஒபே பண்ணலன்னு நம்ம வந்து கண்டெம்ட் ஃபைல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதனால அந்த கண்டெம்ட்டை ஃபைல் பண்ணோம். கண்டெம்ட் ஃபைல் பண்ணும்போது உங்களை விசியில் அப்பியர் ஆக சொன்னாங்க 5 மணிக்கு.
நான் எங்க தான் எல்லாம் கும்பல் கூட்டிட்டு நான் எங்க ஆகுறது?
இல்ல சார், உங்களையும் ஈஓவை அப்பியர் ஆக சொன்னாங்க, நீங்க அப்பியர் ஆகல.
லாண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன்ல இருக்கிறோம்.
அதனாலதான் கோர்ட் 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. 6 மணிக்கு வெயிட் பண்ணும்போது ஏஏஜி ரவீந்திரன் சார் விசியில் அப்பியர் ஆகி என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு வந்து 6 மணி வரைக்கும் டைம் இருக்கு, தீபம் ஏத்துற வரைக்கும் டைம் இருக்கு, இது ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ், அதனால கண்டெம்டே லை ஆகாதுன்னு சொன்னாங்க. அதனால என்ன சொன்னாங்க, சரி 6 மணி வரைக்கும் தானே வெயிட் பண்ணுவோம், 6:05க்கு தான் தீபம் ஏத்துற டைம், 6:05க்கு நம்ம எடுப்போம், அப்ப நீங்க வந்து கண்டெம்ட் தானேன்னு சொல்றது திருப்பி கண்டெம்ட் லிஸ்ட்ல எடுத்தாங்க. அப்பயும் நீங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாததுனாலதான் நீதிமன்றத்தோட ஆர்டர், நீதிமன்றத்தோட உத்தரவை வேணும்னே வந்து தெரிஞ்சே நீங்க வந்து வயலேட் பண்ணதுனாலதான் இந்த ஆர்டர் வந்து சிஎஸ்எஃப் பாதுகாப்போட வந்து வந்திருக்கிறாங்க. பட் இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுக்கு நோக்கம் இல்ல, உங்களுனா நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்ல, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நோக்கம் பொலிட்டிக்கலா நீங்க வந்து இந்துக்களுடைய தீபத்தை ஏத்த விட கூடாதுங்கிறத உங்களுடைய நோக்கம். அதை வந்து நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு 144 பூச்சி காமிக்கிறீங்க, அப்பீல் போட்டாச்சுன்னு சொல்றீங்க. 144ஓட மீனிங் என்ன? நீங்களும் உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் தான் சொல்றோம் கிடையாதுன்னு சொல்றோம்.
நீங்க இவர் சொன்னார்ல, 3 பேர் போறல, உங்களுக்கு என்ன
Permission is not there, permission
பேர் போடு சார்.
பிரச்சனை?
not there, permission.
கோர்ட்டோட ஆர்டர் இது.
சார், அப்ப ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணல சார்.
நீங்க பார்த்து அப்பீல் போயிருக்கிறாங்க,
ஒரே ஒரு அப்ப ஹைகோர்ட் ஆர்டர் ஒபே பண்ணல, அதான மீனிங்
அப்பீல் போயிருக்கு, அப்பீல் போயிருக்கு, அப்பீல் போயிருக்கு,
நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் சார், நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்.
சார். அப்பீல் எங்க சார் இருக்கு? Where is the number
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல sir.
appeal போயிருக்கு, appeal போயிருக்கு, விசாரணை இருக்கு.
sir? Where is the number? We have a document.
Tomorrow it is being heard.
Where is the number sir?
sir? இங்க பாருங்க sir, mere filing of appeal is not an automatic stay.
அப்படி கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி
You know that.
ஒரு நிமிஷம்.
Mere filing of an appeal is not, mere filing of an appeal is not an automatic stay. உங்களுக்கு தெரியும் செட்டில் ப்ரொபோஷன் ஆஃப் லா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சொல்றது கோர்ட்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, சிஎஸ்ஓ பட்டாலியன் வந்திருக்காங்க. நீ அவங்களே உள்ள விட மாட்டேன்னு சொல்றது என்ன சார் அர்த்தம்? This is nothing but constitution machinery வந்து break down sir. இது constitution machinery break down sir.
Tamil Nadu police
இல்ல, அதுல ஆர்டர்ல
On field நேத்து வந்து ஆன் ஃபீல்ட் ஒரு நிமிஷம், let me be clear.
நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சார், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் sir.
On field இன்னைக்கு நடந்த இஷ்யூஸ் நாங்க லைவா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க. சரி சார், சரி சார், சரி சார், சரி
ரைட்டிங் எப்படி போயிட்டு இருக்குது, எந்த மாதிரி ஸ்டேட்ல இருக்குதுன்னு தெரியும். சோ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படிதான் ஹேண்டில் பண்ண முடியும்.
இதுல
சரி.
அப்பீல்ல என்ன ஆகுதோ
எப்படி யாரை
ஒண்ணும் இல்ல சார், ஒண்ணும் இல்ல சார்.
அங்கங்க ஏறிட்டு அங்கங்க இது பண்ணிட்டு இருக்கிறது சட்டம் ஒழுங்கு போறது
இப்ப இங்க வந்து இந்த போலீஸ் எல்லாம் தவிர்த்தா நாங்க ஒரு அதிகபட்சம் ஒரு 5 பேர் கூட இருக்க மாட்டோம்.
நீங்க இப்பதான் பாக்குறீங்க, இப்பதான் பாக்குறீங்க.
கோர்ட் ஆர்டர்ல சரி சார், சரி சார், இப்ப கோர்ட் ஆர்டர்
கோர்ட் ஆர்டர் தானே.
கிட்டத்தட்ட
நாங்க 2 மணி நேரமா
தான் வந்திருக்கோம்.
3-4 ஹவர்ஸா
அங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
We are all right sir,
நீங்க வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வரல,
2 மணி நேரமா அங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
I understood sir.
விசில வரல நீங்க சொல்றீங்க. 3-4 ஹவர்ஸா இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
நான் அது ஒரு பிளேமா சொல்லல சார்.
இல்ல இல்ல இல்ல, லோக்கல் எல்என்டோ ப்ராப்ளம் நாங்க தான் ஹேண்டில் பண்றோம், அது தெரியுமா?
நீங்க கத்துறனால எதுவும் மாறிட போறது இல்ல சார்.
நாங்க தான் ஹேண்டில் பண்றோம். இல்ல இல்ல, நாங்க கத்துறதுனால
அது நீங்க கத்துனா
நான் ரொம்ப
இல்ல, just
மட்டும் மாறி
பொலைட்டா, நான் ரொம்ப பொலைட்டா, நான் ரொம்ப பொலைட்டா, நான் ரொம்ப பொலைட்டா.
because central armed force வந்துச்சுன்றதுனால லோக்கல் L&O இஷ்யூவை they are not going to handle.
No, it is not that. It is not that, sir. It's not that.
We are going to handle local L&O issue.
Sir, sir, ஒரே ஒரு நிமிஷம். As per the High Court order, you may be obey or not.
உருவாக்குனதே தமிழ்நாடு government.
Sir, எங்களுடையது.
ஒண்ணே ஒண்ணுதான்.
Issue ரொம்ப கிளியரா சொல்றேன்.
சொல்லிருக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான்.
We didn't create the issue.
இங்க பாருங்க சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க sir.
We didn't create the issue.
Sir, we are not creating any issue, sir.
Sir, as of this ஒரு நிமிஷம் இங்க இருங்க sir.
Please let me know our status, sir.
இந்த வாட்டி வந்து இது நான் சொல்றது,
சரி
Please obey the High Court order, sir.
நான் சொல்றது, நீங்க சொல்றது என்டையர் மீடியா கவர் பண்ணிருக்கு.
சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
நீங்க எல்லா வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துக்கோங்க. Just because
sir, ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். சார், இப்ப இந்த எலண்டோ ஒரு பிரச்சனை உருவாக்குனது யார் காரணம் நினைக்கிறீங்க?
இல்ல, எப்படி இப்ப யார் வந்து, இல்ல இல்ல,
யாரு? எப்படி அதை எப்படி சத்தம் இல்லாம இருப்பீங்க?
என்ன கேக்குறேன்?
யார் வந்து
அதை எப்படி சத்தம் போடாம இருப்பீங்க?
We are not here to argue against each other.
இருங்க இருங்க, யார் வந்து ஏத்தணும்னு சொல்றேன். இல்ல இல்ல, யார் வந்து
நீங்க சரியா நான் சரியான்னு பார்க்கல.
சார், இப்ப
let me be DC சொல்லுங்க.
இருங்க, அவரே சொல்றாங்க.
HRNC தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாங்க.
இல்ல, இங்க இப்ப
ஆனா நீங்க எப்படி ரைட்டிங் எப்படி வந்தாங்க நான் சொல்றேன்.
Sir, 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 ஒரே ஒரு நிமிஷம் Sir, ப்ளீஸ்.
Let me be clear. அங்க இருந்து பிரீச் பண்ணாங்க.
சரி
இருங்க, அங்க இருந்து பிரீச் பண்ணாங்க, ஓடியே வந்தாங்க, இவ்வளவு தூரம் ஓடியே வந்தாங்க.
சரி சரி,
நான் சொல்றேன், ஹை கோர்ட்ல ஆர்டர் போட்டிருக்காங்க, காமா இருங்க அப்படின்றோம்.
புரியுது
காமா எல்லாம் இருக்கவே இல்ல.
புரியுது
ஒவ்வொரு பேரிகேடையும் தூக்கி விட்டு பிரச்சனை பண்ணி ரைட்டிங் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன், அன்னைக்கு பார்த்த சுச்சுவேஷன் இன்னைக்கு இல்ல.
புரியுது புரியுது.
சோ இந்த கயாஸ்ல we need to uphold L&O.
சரி, very good, very good, very good, very good, very good.
அதுதான் எங்களுடைய top priority. Our priority is
As of this moment, have you upheld it or not?
இது வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம்.
As of this moment, have you brought this under control or not? Please let me know.
இதுக்கப்புறம் கண்ட்ரோல்ல இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு தெரியாது.
நீங்க சுச்சுவேஷன் உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தீங்களா கொண்டு வரலையா?
By the way, you are having a
உங்க கண்ட்ரோல கொண்டு வந்தீங்களா கொண்டு வரலையா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருங்க இருங்க இருங்க,
As on உங்க சிஓபி இப்பதான் போனார். அப்ப லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் நடக்கிறது இப்படிதான் கேஷுவல் இருந்து பிரஸ் வச்சு நம்ம பேசுவோமா? Have you brought this under your control or not?
just
Are you going to obey this order or not? இப்ப லா அண்ட் ஆர்டர் இருக்கா? இங்க பிரச்சனை பண்றாங்களா?
let me be clear, let me be clear.
எங்க பிரச்சனை பண்றாங்களா?
sir, நீங்க எல்லா பக்கமும் காமிங்க சார், கேமராவை
நல்லா
Whatever happened is happened.
எல்லா பக்கம் காமிங்க
Video பாருங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்காண்டு.
We want to uphold the L&O.
sir, ஒண்ணும் இல்ல, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
அப்பீல்ல என்ன ஆகுது அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
அது கிடையாது சார்,
சார்.
அப்பீலே இல்ல சார்.
இல்ல சார், அது சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல.
தடுத்து நாட்டு வருவேன்
அப்பீலே இல்ல சார்.
ஒரு நிமிஷம் சார், அது சொல்றதுக்கு சார், அது சொல்றதுக்கு சார் தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்பீலே இல்ல.
கிரேட் ரெஸ்பெக்ட் you. அது சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட் இல்ல sir. As on this moment our order stays. Justice G R. Swaminathan has passed an order. It is on duty now. இப்போ it is still in force. நீங்க எனக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் காமிங்க, நான் இப்ப எல்லாரையும் நானே கூட்டு போயிடுறேன் சார், நானே கூட்டு போயிடுறேன் சார்.
நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, நீங்க சொல்லும் போதே let me be clear, let me be clear.
சார், நான் ஒண்ணும் இல்ல, உங்க ஒரு
நீங்க சொல்லும் போதே எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க.
சார், இனிகோ சார்,
இல்ல
ஃபுல்லா பிரஸ்,
சார், யாருமே எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஃபுல்லா பிரஸ், ஃபுல்லா CSF
இப்ப this is my humble request,
ஒண்ணு கேளுங்க, ஒண்ணு கேளுங்க.
sir.
petitioner with two.
ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், இருங்க.
ஒண்ணு ஏங்க, ஒண்ணு 144. நீங்க சொன்ன ரெண்டுமே ஒரு நிமிஷம் இருங்க.
Very good sir. 144 doesn't imply the court order sir.
நீங்க கேட்க நான் கேட்டாலே இவ்வளவு நேரம் பேசுறது கேட்க மாட்டீங்களா?
சொல்லுங்க
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சொல்லுங்க. இல்ல, எந்த கஷ்டமும் இல்ல சார்.
Already we cool, no issue.
சார்
144 போட்டிருக்காங்க. அந்த 144ல அவர் கலெக்டர் ஒரு கிளாஸ் ஏற்றிருக்காரு. இது சம்பந்தமாக யாரும் மலை மேல் ஏறக்கூடாது அப்படின்றது கிளாஸ். சரியா? எங்க
இருக்கேன் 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 இருக்கேன்.
இங்கே வெயிட் பண்ணுவோம்.
10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுவோம். வேற எதுவுமே செய்ய வேணாம். 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுவோம்.
நம்ம சிஎஸ்எஃப் மட்டும் இருக்கட்டும்.
நம்மளும் அப்படியே வெயிட் பண்ணுவோம்.
போலீஸ் வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மட்டும் கொடுங்க.